சிக்கன் வச்சு இந்த ரைஸை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பிரியாணியை விட நல்ல ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா? பாத்திரம் சூடானதும் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பட்டை, கூடவே ஒரு 7 காஞ்ச மிளகாய். இதை சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிடுங்க. 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி பதத்தில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரல நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இந்த ரைஸ்க்கு வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு இந்த டைமில் கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, கம்மியாக சேர்த்தாலே போதும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம 2 பெரிய தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். சிக்கன் வதங்கும் போதே தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். பிரியாணிக்கு வந்து தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது. இந்த ரைஸ்க்கு வந்து தாராளமாக தக்காளி இருக்கிறது தெரியலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்றேன். மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் வந்து பிரியாணி மசாலா வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி மசாலாலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர், ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு புதினா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த ரைஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பிரியாணி செய்யலைன்னா இந்த ரைஸ் செய்வேன் வீட்டில் அப்பப்போ. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, 2 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணிலாம் இறங்கி எண்ணெய் தனியாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பெரட்டிடுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் 4 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 5.5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து சிக்கன்லேயே தண்ணி நிறைய இருக்குது. நீங்கள் 5.5 கப்பு சேர்த்தாலே போதும். நம்ம பிரியாணினா 6 கப்பு அளவு தண்ணி சேர்ப்போம். ஏன்னா 1க்கு 1.5ன்னு. இந்த ரைஸ்க்கு வந்து நீங்கள் 5.5 கப்பு சேர்த்தாலே போதும், கரெக்டான பதத்தில் வந்துடும். கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம். மீடியமான தீயில வச்சுடுங்க. இப்போ ஒரு 12 நிமிஷம் விட்டுருக்கோமா, பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கொதிக்கணும். நான் வந்து 1 கிலோ சிக்கன்னா 1 கிலோ ரைஸ் எடுத்துருக்கேன். அதாவது 4 கப் அரிசி. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ வந்து ஒரு மீடியமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ மூடி வைக்கலாம்.
பாருங்கம்மா, மீடியமான தீயில 10 நிமிஷம் விட்டுருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம கிளற வேண்டியதே கிடையாது. இதை போல் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். இதை எடுத்து மேலே வச்சிடலாம். ரவுண்ட் ரவுண்டாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படி எடுத்து வச்சுருங்க. ஒரு 4 பீஸ் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் இது வைக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது கூடவே 3 பச்சை மிளகா அங்கங்கே சேர்த்துருங்க. கொத்தமல்லி கூடவே கொஞ்சமாக புதினா. மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு சுடு தண்ணி வச்சு மேலே வெயிட் வச்சுடுங்க. இப்போ எல்லாம் மூடி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு தம் போடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸ் வந்து குழையலை. இப்போ வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken Pulao ரெடி.